ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி பார்க்க போனால் சண்டே ஸ்பெஷல் தான். சண்டே ஸ்பெஷலில் நான்வெஜ் சாப்பிட்டு ச ரொம்ப நாளாச்சு வீட்டில் செஞ்சு. இன்றைக்கி தான் நம்ம செய்ய போகிறோம். அது மீன் குழம்பு, சங்கரா மீன் குழம்பு தான் நம்ம வீட்டில் இன்றைக்கி செய்ய போகிறோம். நம்ம வந்து மீன் குழம்பு வைக்கிறதுக்காண்டி இந்த குண்டான் வாங்கியிருந்தோம். ஏற்கனவே மீன் குழம்பு வைக்கிற குண்டான் வந்து சாம்பார் வைக்க வச்சு வச்சாச்சு. நான்வெஜ் செய்யாமல் அதை வந்து சாம்பார் இது மட்டும் வைக்கிறது வச்சாச்சு. இது வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, பார்க்கவே ரொம்ப பிடிச்சி. மங்களமங்கலம் தான் போயிருந்தேன். பார்க்கோனே இந்த குண்டான் ரொம்ப பிடிச்சிருந்து நான் வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா கா காஞ்சோன்னே வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் நல்லா பொரியட்டும். ரொம்ப நாளாச்சு நம்ம வீட்டில் மீன் குழம்பு வச்சு. நம்ம வந்து இன்றைக்கி தான் வைக்க வைக்க போகிறோம். அதான் புரட்டாசி முடிஞ்சிருச்சு, நேற்றையோட முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி வந்து மீன் ரேட்லாம் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. அதான் முந்நூறுரூவா அந்த மீன், ஹாஃப் கேஜி வந்து முந்நூறுரூவாயாம். ஒரே எவ்வளோ ஷாக்காக இருக்குது பாருங்கள். நம்மளாம் ஒரு கிலோ நூறுரூவா இரநூறுவாய்க்கு நம்ம ஊரில் வாங்குவோம். இங்கே வந்து அரை கிலோவே முந்நூறுரூவாயாம். பரவாயில்ல. நம்ம ஒரு நேரம் சாப்பிட்றனால அரை கிலோ தான் வாங்கிட்டு வந்தோம். வேறு மீன் இல்லை. வேறு மீன் என்ன இருந்துச்சுன்னா மத்தி மீன் தான் இருந்துச்சு. அது சின்ன சின்னதாக இருந்துச்சு மத்தி மீன். அதெல்லாம் வாங்கலை. இந்த மீன் மட்டும் வாங்கி இந்த மீன் மட்டும் தான் இருந்துச்சு. மூணே மீன் தான் இருந்துச்சு. அரை கிலோ வந்து ரெண்டு மீன் தான் இருந்துச்சு. சரி, ரெண்டு மீன் வாங்கிட்டு வந்தாச்சு. நல்லா பெரிய பெரிய மீன் தான் சங்கரா மீன். இந்த மீன் வந்து நம்ம ஊரில் சங்கரா மீன் தான் சொல்லுவோம். உங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்கன்னு தெரில. எங்கள் ஊரில் வந்து இந்த மீன் சங்கரா மீன் தான். அப்புறம் வெங்காயம் நம்ம வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி, சாரி சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம். மீன் குழம்புலாம் சின்ன வெங்காயம் தான் போடணும், அப்போ டேஸ்ட் நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகா, ஃப்ளேவருக்கு பச்சை மிளகா சேர்த்துருக்கோம். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த குண்டா வந்து நான் வந்து மங்களமங்கலம் வாங்கினேன். மங்களமங்கலம் நல்லா டிசைன் டிசைனாக புது டிசைன் எல்லாமே இருக்கும். இந்த போனோடனே எனக்கு இந்த வந்து பார்க்கையில ரொம்ப பிடிச்சிருச்சு. அதான் நான் அதை வாங்கிட்டு வந்துட்டேன். அதாவது மீன் குழம்பு வைக்கிறதுக்கு மட்டுமே இது வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு. மீன் குழம்பு நான்வெஜ் செய்கிறதுக்கு மட்டும் நல்லா வெயிட்டு, நல்லா வெயிட்டாக தான் இருந்துச்சு. அடுத்தது தக்காளி ரெண்டு தக்காளி கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா சேர்த்து வதக்கிக்கலாம். நம்ம எப்பொழுதுமே வந்து தக்காளி சேர்க்கும் போது உப்பு சேர்ப்போம். அப்போ தான் சீக்கிரம் வதங்கும் தக்காளி. அதாவது உப்பு சேர்த்துக்கலாம். இப்பொழுது வந்து நான் உப்பு வந்து தக்காளி வதக்கும் போது தான் சேர்ப்போம். புளியோட சேர்த்து நான் கரைக்க மாட்டேன். எங்கள் அம்மாலாம் புளியோட சேர்த்து தான் கரைப்பாங்க. நான் கரைக்கணும். ஏன்னா கொஞ்சம் மண் கல் இருந்தால் அதில் வந்து தேங்கிரும் சொல்லிட்டு எங்கள் அம்மா எப்பொழுதும் புளியோட தான் ஊற வைப்பாங்க. நான் வந்து எப்பொழுதும் தக்காளியோட சேர்த்து தான் வதக்குவேன். ஏன்னா சீக்கிரம் தக்காளி வதங்கிரும். அதனால் என் காலையிலேருந்து பல்லி கத்திட்டே இருக்குது. ஏதோ கெட்டது நடக்கிற மாதிரியே பல்லி கத்தி பல்லி கத்தினா ஒரு இதில் நல்லதும் நடக்கும், க கெட்டதும் நடக்கும். எனக்கு இது ஃபுல்லாக நேற்றுலேருந்து பல்லி கத்திட்டே இருக்குது. எதனால் கத்துதுன்னே தெரியல. சவுண்டு போட்டுகிட்டே தான் இருக்குது. ஏதாச்சும் ஒரு இடத்துலேருந்து ஒரு ஏதாச்சும் ஒரு மூலையிலேருந்து கத்திது. ஒரு இப்போ ஒரு மூலையில் கத்துஞ்சா இன்னொரு வாட்டி ஒரு மூலையில் கத்திகிட்டே இருக்குது. சரி, அதை பாட்டு ஒரு கற்று க கத்திட்டு போட்டும் விட்டாச்சு. என்ன நடக்குதோ நடக்கட்டும்னு சொல்லிட்டு தக்காளி நல்லா வதங்கிச்சு. மசாலா ஐட்டம்லாம் சேர்த்துக்கலாம். மசாலாலாம் பெருசாலாம் கிடையாது. மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சள்தூள் இது மூணு மட்டும் தான். நம்ம தேவைக்கு ஏற்றப்போ அதை சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு நம்ம குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு மசாலா சேர்த்துக்க வேண்டியதான். காரம் கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் காரம் அதிகம் சேர்த்துக்கலாம். காரம் கம்மியாக தான் சாப்பிடுவீங்கன்னா கம்மியாக சேர்த்துக்கலாம். இது நான் வந்து காரம் அதிகம் சாப்பிட்றனால அதிகமாக சேர்த்துருக்கேன்.
புளி வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு புளி வச்சுருக்கேன். ஏன்னா புளிப்பாக இருந்தால் மீன் குழம்பு நல்லாயிருக்கும். அதனால் ஒரு கைப்பிடி அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சுருந்தேன். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு நல்லா கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். மாங்காய் போட்டால் மாங்காய் டேஸ்ட் நல்லாயிருக்கும். மாங்காய் சீசன் இப்போ இல்லை, அதெல்லாம் மாங்காய் இல்லாதனால புளி கொண்டு கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துருக்கேன். தலை சரியான வலி வலிக்குது எனக்கு, பயங்கர தலைவலி, மனசும் கஷ்டமாக இருக்கிறது. மசாலாலாம் பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கிட்டு நம்ம புளி தண்ணி வந்து கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். நல்லா பச்சை வாடை போகணும். அந்த மசாலாவோட பச்சை வாடை போனால் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நல்லா பச்சை வாடையெல்லாம் நல்லா போயிடுச்சு. அதுக்கு அந்த புளி கரைச்சி வச்சுருக்கலாம், தண்ணி சேர்த்துக்கலாம். ஃபுல்லாக ஊற்றிடக்கூடாது, நம்ம அடியில் வந்து ஏதாச்சும் மண் இருக்கும்னு சொல்லிட்டு நான் அடியில் ஃபுல்லாக ஊற்ற மாட்டேன், பாதி இது பண்ணிடுவேன். இது நல்லா கலக்கிட்டு நம்ம எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். குழம்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து மூடி போட்டு மூடிட்டு தேங்காய்லாம் அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். தேங்காய் கூட ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துங்க. இது எங்கள் அம்மா சொல்லி கொடுத்தது தான். தேங்காயோட சேர்க்கும் போது கறி குழம்பாச்சும் மீன் குழம்பாச்சும் வெங்காயம் சேர்த்து அரைச்சும் போது நல்லாயிருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் அதுலேருந்து நான் வந்து பழகிட்டேன். இந்த மாதிரி மீன் குழம்பு கறி குழம்புலாம் வைக்கும் போது ரெண்டு வெங்காயம் இல்லை மூணு வெங்காயம் சேர்த்துப்பேன். சின்ன வெங்காயம், சோம்பு சேர்த்துப்பேன். எல்லாம் சேர்த்து நான் அரைச்சிட்டு வந்துடுவேன். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். மீன் வந்து இன்றைக்கி வறுக்கலை, ஃபுல்லாகவே குழம்பு வச்சிடலாம். ஏன்னா நம்ம வந்து ரெண்டே மீன் தான், அதனால் வேறு வறுக்க இல்லாமல் குழம்பு மட்டும் வச்சிடலாம். எப்போதும் மீன் குழம்பு வைக்கும்போது வ மீன் வறுப்போம். இன்றைக்கி வந்து வறுக்கலை. மீன் வந்து வறுக்கலன்ட்டு வேறு மீன் பார்த்தோம், வேறு மீன் இல்லாதனால தான் ஒரே மீன் தான் இருந்துச்சு. அதெல்லாம் ஒரு மீன் மட்டும் அரை கிலோ ஒன்று வாங்கிட்டு வந்துருச்சு. இப்போ மூடி போட்டு மூடிட்டு தேங்காய்லாம் அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். ஒரு மூடி தேங்காய் துருவி இருக்கேன் நான். சின்ன தேங்காவாக இருக்கும், அதில் ஒரு மூடியை மட்டும் பாதி எடுத்து நான் தேங்காய் துருவி எடுத்து நம்ம எப்போதும் தேங்காய் துருவி தான் சேர்ப்போம், பீஸாக கட் பண்ண மாட்டோம். ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். இதோட சோம்பு சேர்த்து அரைச்சி வந்தனால நெய்வாக அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். எனக்கு ஒரு நாள் வீடியோ போட்டாலும் மனசு கஷ்டம் இருக்கும்போது நிறைய வீடியோ போடுவேன். வீடியோ போட்டால் தான் எனக்கு மனசு கொஞ்சம் இதாக இருக்கும். அது என்னன்னு தெரில, இந்த வீடியோ எடுக்கிறது, வீடியோ ஃபோட்டோ எடுக்கிறது தான் எனக்கு வந்து மனசு கஷ்டமாக இருக்கும்போது நான் அதிகம் செய்வேன். அது மட்டும்லாம். அது மாதிரி வீடியோ வந்து வீடியோ எடுக்கும்போது ஏதாச்சும் கஷ்டத்தில் இருக்கும்போது வீடியோ எடுத்தால் எனக்கு வந்து ரிலாக்ஸ் ஆயிரும். அது மட்டும் தான் இப்போயும் எப்பொழுதுமே அப்படி தான். நான் ஃபோட்டோ ஏதாச்சும் மனசு கஷ்டமாக இருந்தால் ஃபோட்டோ எடுப்பேன். அது வந்து டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். ஆனால் நான் கஷ்டம் இருக்கும் போது தான் நான் ஃபோட்டோலாம் எடுப்பேன், வீடியோ எடுப்பேன், எல்லாமே பண்ணிகிட்ருப்பேன். நேற்றுலாம் வீடியோ போடலை, வீடியோ எடுத்தேன் நான் போடலை. சரி இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் போடலாம்னு சொல்லிட்டு நல்லா குழம்பு கொதிச்சு நல்லா குழம்பு கொதிக்கணும். குழம்பு கொதிச்சு வரும்போது தேங்காய் சேர்த்துக்கலாம். நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்து நம்ம தேங்காயோட அரைக்கும் போது அந்த வாசனையும் சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
நம்ம நைட்டு காலைல குழம்பு வச்சது இன்னும் சாப்பிடவே இல்லை. மீன் குழம்பு வச்சு சாப்பிடவே இல்லை. இனிமேல் நைட்டு தான் சாப்பிட்ணும். காலைலேருந்து சாப்பிடல. எனக்கு அதனால் பசிக்கவே இல்லை. தலைவலி, சரியான வலி, அதோடய ஒரே டென்ஷன் எனக்கு. அதனால் சாப்பிடவே இல்லை. இப்போ நைட்டு தான் சாப்பிட்டுட்டு தான் அந்த வீடியோவுக்கு வரேன் நான். காலைலேருந்து சாப்பிடாம நைட்டு தான் சாப்பிட்றேன். நம்ம மறுநாள் மறுநாள் சாப்பிட தான் ரொம்ப பிடிக்கும் மீன் குழம்பு. அன்றைக்கி சாப்பிட்றதுக்கு அவ்வளோத்துக்கு நல்லா இருக்காது. இன்னைக்கு மறுநாள் மறுநாள் சாப்பிட செம்ம டேஸ்ட்டாக மாங்காய் வெட்டி போட்டு சாப்பிடுவாங்களா, அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. பழைய குழம்புல மாங்காய் வெட்டி போட்டு சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும், சூடு பண்ணி சாப்பிட்றது. அதே மாதிரி இன்றைக்கி வச்சது வந்து நாளைக்கு வச்சு சாப்பிட்லாம். நாளைக்கு நம்ம வீட்டில் மீன் குழம்பு தான், பழைய மீன் குழம்பு. அது பழைய மீன் குழம்பு தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அது இட்லி சுட்டு சாப்பிடும்போது அல்டிமேட்டாக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தேங்காய் சேர்த்தாச்சு. நல்லா கொதித்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சதுக்கப்புறம் நம்ம மீன் சேர்க்க போகிறோம். பாருங்கள், இதான் சங்கரா மீன். ஒரே ரெண்டே மீன் தான். அரை கிலோ. இது அரை கிலோ முந்நூறுரூவா. பார்த்தீங்கன்னா ஆச்சரியமாக இருக்குது எனக்கு. நம்ம ஊரில் நூறுரூவா இரநூறுவாய்க்கு நம்ம வாங்குவோம். இங்கே வந்து முந்நூறுரூவா இந்த மீன். அவ்வளோத்துக்கு ஃப்ரெஷ் கிடையாது, ஐஸ் மீன் தான். ஃப்ரெஷ்ஷெல்லாம் கிடையாது. இங்கே ஃப்ரெஷ்ஷெல்லாம் கிடைக்காது, ரொம்ப ஐஸ் மீன் தான் இங்கே உள்ளதெல்லாம். இப்போ வந்து குழம்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா கொதிச்சிச்சு. எப்படியும் ஒரு இருபது நிமிஷம் முப்பது நிமிஷம் குறைச்சி நல்லா கொதிச்சிச்சு. குழம்பு எந்த அளவு வற்றி இருக்கு பாருங்க. குழம்பு கொதிச்சு நல்லா கொதிச்சா தான் குழம்பு நல்லாயிருக்கும். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்து எவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ மீன் சேர்த்துக்கலாம். இது கூட மீன் சேர்த்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டதுக்கப்புறம் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட வேண்டியதான். அஞ்சு நிமிஷம் ஒரு மீன் வேகிற வரைக்கும் ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுடலாம். இதில் ஒரு கிலோலாம் மீன் வேகாது. ஒரு அரை கிலோ கரெக்டான அளவு வந்து அரை கிலோ தான் மீன் வேகும். கறி வேணால் ஒரு கிலோ வந்து செய்யலாம் இந்த குண்டானில். பீஸெல்லாம் பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. கடையில் தான் கட் பண்ணி கொடுத்தாங்க, பெருசு பெருசாக கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. இதுதான் நம்ம வீட்டில் இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல். உங்கள் வீட்டில் என்ன சமைச்சிங்க, என்ன சாப்பிட்டீங்க, யார் வீட்டில் என்ன செஞ்சீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணால். சில பேர் வந்து இந்த புரட்டாசி முடிஞ்சிருக்காது லாஸ்ட் வரைக்கும். சில பேர் இந்த ஒரு மாதம் ஃபுல்லாக சாப்பிட மாட்டாங்க. சில பேர் மூணாவது மூணு மூணாவது சனிக்கிழமை சாமி கும்பிட்டு சாப்பிடுவாங்க. சில பேர் சா நாலாவது சனிக்கிழமை சாமி கும்பிட்டு சாப்பிடுவாங்க. நம்மளாம் புரட்டாசிலாம் கிடையாது. ஆனால் புரட்டாசி ஃபுல்லாக பாதி நாள் சாப்பிடவே இல்லை. நான்வெஜ் செஞ்சு எங்கள் ரொம்ப நாளாக ஆயிடுச்சு. அதான் மீன் குழம்பு செஞ்செல்லாம் ரொம்ப நாளாகிடுச்சு. அன்றைக்கி தான் நம்மளுக்கு மீன் கிடச்சிச்சு, செஞ்சாச்சு. இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு பிடிக்கும், பிடிக்காம இருக்காது. செம்ம டேஸ்ட்டான உண்மையிலே குழம்பு நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் புளிப்பு அதிகமாக இருந்துச்சு. மீன் மீன் குழம்புலாம் புளிப்பு அதிகமாக தான் நல்லாயிருக்கும். அதே மாதிரி தான் கொஞ்சம் புளிப்பு கொஞ்சம் கூடுதலாக இருந்துச்சு. மாங்காய் போட்டிருந்தா சூப்பராக இருந்திருக்கும். அந்த மாங்காய் மாங்காயோட வாசனையே செம்ம டேஸ்ட்டாக இருந்திருக்கும். மாங்காய் கிடைக்கல. மற்றபடி குழம்பு நல்லா இருந்துச்சு.
இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய். உங்கள் வீட்டில் என்ன சண்டே ஸ்பெஷல்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிட்டு போங்க.